ஆண்டவரின் சந்திப்பு பாவத்தை போக்கி நம்மை புனிதமாக்குகிறது. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம். புனித ரஃபேல் கலினோவ்ஸ்கி நினைவு. மறையுரை சிந்தனை. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்ற வார்த்தை நமக்கு ஆறுதல் அளிக்கிறது. இப்பேற்பட்ட மீட்பை நாம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நம் வாழ்வையே அவர் பாதம் ஒப்படைக்கிறோம். ஆனால் காலப்போக்கில் நம் மனங்கள் மாறுகின்றது, மாற்றப்படுகின்றது. சக்கேயு என்ற பெயருக்கு தூய்மை என்று பொருள். ஆனால் ஆண்டவரை சந்திக்கும் வரை அவர் வாழ்வு அதற்கு எதிர்மறையாய் இருந்தது. ஆனால் அவர் இயேசுவின் சந்திப்புக்கு பின் அவர் பெயர் அர்த்தம் போல் மாறியது. ஆகவே ஆண்டவரின் சந்திப்பு பாவத்தை போக்கி நம்மை புனிதமாக்குகிறது, தீமையிலிருந்து நன்மைக்கு மாற்றுகின்றது. எனவே அவரை சந்திக்க நாமும் தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போம்.